எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பிப்ரவரி பதினொன்று current affairs ரிவிஷன். எல்லாரும் கொஷினுக்கு ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊழல் மிகுந்த நாடுகள் தரவரிசை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் தொண்ணூற்றி ஓராவது இடம். புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. தேசிய குடற்புழு நீக்க நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி பத்து. ஸோ இன்னொரு நாளும் வந்து நம்ம தேசிய குடற்புழு நீக்க நாள் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அது எந்த நாள் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிருங்க இதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பதினெட்டாவது மக்களவை தலைவர் யார்? ஆன்சர் ஓம் பிர்லா. மின்னணு பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் நாட்டின் முதன்மை மாநிலமாக எந்த மாநிலம் திகழ்கிறது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்தியாவின் மிகப்பெரிய கம்பளி உற்பத்தியாளராக எந்த மாநிலம் மாறியுள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான். அறிவியலில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி பதினொன்று. ஆசிய ரைபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் ஆகிருதி டாஹியா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் சில்வர் மெடல், வெள்ளி பதக்கம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கான current affairs. ஸோ இன்றைக்கி என்ன முக்கியமான குவாட் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, thank your self. அதான் சிம்பிளாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். என்னென்னா, இவ்வளோ நாள் வந்து உங்கள் வாழ்க்கையை உங்களை தவிர வேறு யாருமே வாழ்ந்திருக்க முடியாது. அப்படி இருந்தும் நீங்கள் தொடர்ந்து அந்த வாழ்க்கையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு விடாமல் விடாமுயற்சியோட எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் கிவ் அப் பண்ணாமல் தொடர்ந்து இது வரைக்கும் போயிட்டுருக்கீங்க. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்களே வந்து thank பண்ணிக்கணும். நன்றி, நீ வந்து இவ்வளோ தூரம் இதெல்லாம் கடந்து இவ்வளோ கஷ்டத்தையும் கடந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நம்மளே thank வந்து பண்ணிக்கணும். நம்ம நன்றி சொல்லிக்கணும் நமக்கு. ஸோ ஏன்னா நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கிறது நம்மளால் மட்டும்தான் மேக்ஸிமம் முடியும். இவ்வளோ சுச்சுவேஷன்லேயே நீங்கள் நின்றுருக்கோம், எவ்வளோ சூறாவளி வந்தாலும் ஒரு ஆளாக ஒத்தையாக நின்றுருக்கோம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் thank you சொல்லுங்க உங்களுக்காக. அடுத்து இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். Standard state and scheme. First question, இந்தியாவின் முதல் இசைச்சாலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மும்பை. ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையில் தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இசைச்சாலை அப்படிங்கிறது தொடங்கி வச்சிருக்காங்க. அதாவது வாகனங்களில் போகும்போது அந்த வாகனங்களுடைய ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய் ஹோ அப்படிங்கிற பாடலை இசைக்கிற வகையில் ஒரு மியூசிக் ரோடை வந்து இப்போ பில்ட் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க மகாராஷ்டிர மாநிலத்துடைய முதலமைச்சரான தேவேந்திர ஃபட்னாவிஸ். ஸோ எங்கே அமைச்சிருக்காங்க? மும்பையில் அமைச்சிருக்காங்க. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மியூசிக் ரோடு அமைச்சிருக்காங்க மும்பை கடற்கரை சாலையில். அடுத்த ரீசன் நியூஸ், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் மாநில நுண்ணுயிரி அறிவிச்ச ஸ்டேட் எதுனா கேரளா. அதுவும் கேரளா பார்த்தீங்கன்னா பேசிலஸ் சப்டிலிஸ் பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிரியை வந்து அறிவிச்சிருக்காங்க மாநில நுண்ணுயிரியா. இந்தியாவுடைய முதல் குடிசை பகுதி இல்லாத நகர்ப்புறமாக சூரத் வந்து உருவாகுது. அடுத்து இந்தியாவின் முதல் முழு காகிதமில்லா மாவட்ட நீதிமன்றமானது கேரளால ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் கேரளால அறிவிச்சிருக்காங்க. அந்த சரணாலயத்தோட பேரு அரளம் பட்டாம்பூச்சி சரணாலயம். அடுத்த நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவுல மீன் பண்ணை திட்டமானது தொடங்குறாங்க அந்தமான் நிக்கோபார்ல. நெக்ஸ்ட் இந்தியாவுடைய முதல் தனியார் செயற்கைக்கோள் எது அப்படின்னா சனந்த், குஜராத்ல அமைச்சிருக்காங்க. வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக இந்தியாவுடைய முதல் ரெட் ரோடு அப்படிங்கிறது நேஷனல் ஹைவே ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்த எக்கனாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் எத்தனை சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது? ஸோ நம்ம பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. பட்ஜெட் பற்றி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருப்போம். அந்த பட்ஜெட்லேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் எவ்வளோக்கு நிதி பற்றாக்குறை இருக்கும், நிதி பற்றாக்குறைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இப்போது எகெயின் பார்க்கறதுனால சிம்பிளாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் நிதி பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க ஜிடிபியில். இந்த நிதியாண்டில் எவ்வளோ நிதி பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். இது வந்து அடுத்த நிதியாண்டு தான் டுவெண்ட்டி சிக்ஸ் டு டுவெண்ட்டி செவனுக்கு தான் ஃபோர் பாயிண்ட் த்ரீ சொல்லியிருக்காங்க, கணிச்சிருக்காங்க. இது வந்து பட்ஜெட்ல உள்ள கணிப்பு. அடுத்து எவ்வளோ நிதி பற்றாக்குறை இருக்கும்? இப்போ நம்ம பர்சன்டேஜாக பார்த்தோம், ஜிடிபியில் ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜாக இருக்கும்னு. எவ்வளோ நிதி பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பதினாறு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி. இப்போ நிதி பற்றாக்குறைனா என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே பட்ஜெட் வீடியோவில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கம்பல்சரி இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து பாருங்க, பொருளாதார நிலைப்படுத்துதலுக்கான நிதியாக பட்ஜெட்ல ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. உணவு மானியத்துக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து இப்போ பதினாறாவது நிதி ஆணையம் அவங்களுடைய பரிந்துரைகளை வழங்கிட்டாங்க. அரவிந்த் பனகாரியா தலைமையில தான் பதினாறாவது நிதி ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பரிந்துரையை ஏற்று ஏற்று மாநிலங்களுக்கு வந்து மத்திய அரசுடைய வரி பகிர்வுல நாற்பத்தி ஒரு சதவீதம் வரியை வந்து கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லையா? அதுதான் அது. ஸோ நான் நம்ம மத்திய அரசுக்கு வர வரக்கூடிய மொத்த வரி வருவாயில ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் யாருக்கு கொடுக்க போறாங்க? மாநிலங்களுக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழாம் ஆண்டுல மாநிலங்களுக்கு இருபத்தி அஞ்சு புள்ளி நான்கு நான்கு லட்சம் கோடியானது வழங்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. எக்கனாமி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியானது தொடங்கப்பட்டு தற்போது எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் தொண்ணூறு ஆண்டுகள். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பொதுத்துறை வங்கிகள்ல ஒன்றா இருக்கு. ஸோ இப்போ இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தொடங்கப்பட்டு தொண்ணூறாவது ஆண்டானது நிறைவடைஞ்சிருக்கு. அந்த விழாவானது செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பிப்ரவரி பத்துல தொடங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்திய அரசு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து நிறைய வங்கிகளை வந்து தேசியமயமாக்கியிருப்பாங்க. அந்த பதினான்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல ஒன்று தான் இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. இதை யார் தொடங்கினாங்க அப்படின்னா எம் சிதம்பரம் செட்டியார். அப்புறம் ஹெட் குவார்டர் வந்து நம்ம சென்னையில தான் வந்து இருக்கு. இதோட தொண்ணூறாவது ஆண்டு தினமானது செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் இப்போ. அடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இது ரீசெண்டாக லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து கேட்டிருப்பாங்க கொஸ்டின் சமக்ர சிக்ஷா திட்டம் பற்றி. ஏன்னா சமக்ர சிக்ஷா திட்டத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதியானது ஒதுக்கீடு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்ப இந்த ஸ்கீம் பற்றி அடிக்கடி நியூஸ்ல வரும். அந்த டைம்ல வந்து கொஸ்டின்லேயே கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ ப்ரீ ஸ்கூல்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் தொடர்ந்து கல்வி கற்பதை உறுதிப்படுத்துறது, அவங்களுக்கு தரமான கல்வியை வழங்கணும் ஆகிய காரணங்களுக்காக இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. கல்வி அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட ஒரு மூணு ஸ்கீமை வந்து இன்டகிரேட் பண்ணி ஒருங்கிணைத்து தான் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த மூணு ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. சர்வ சிக்ஷா அபியான், அப்புறம் ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அடுத்து ஆசிரியர் கல்வி திட்டம். இந்த மூணு திட்டத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. பள்ளி படிப்பை இடைநிறுத்தக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கையை வந்து குறைக்கணும், அவங்க எங்கேயுமே ட்ராப் அவுட் ஆகிடக்கூடாது, தொடர்ந்து படிக்கிறது உறுதிப்படுத்தணும் ப்ரீ ஸ்கூல்லேருந்து டுவெல்த் வரைக்கும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க இல்லையா, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுப்பாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து எந்த ஸ்டேட்டு சரி அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டேட் வந்து கொடுப்பாங்க. அடுத்து இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ரீசனாக பார்த்துப்போம். அடுத்து ஜல்ஜீவன் திட்டம், இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் பதினஞ்சுல தொடங்கப்பட்டது. கிராமப்புறங்கள்ல வீடுகளில் பார்த்தீங்கன்னா குழாய் மூலமாக டேப் வாட்டர் கனெக்ஷன் வந்து கிராமங்களில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், எல்லாருக்குமே வந்து டேப் வாட்டர் கனெக்ஷன் இருக்கணுங்கிறதுக்காக ஜல்ஜீவன் திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஜல்சக்தி அமைச்சகத்தினாலே இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. ரீசனாக பார்த்தோம் இல்லையா, இத்தனை சதவீத வீடுகளில் ஜல்ஜீவன் திட்டத்தில் இந்த டேப் வாட்டர் கனெக்ஷன் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அது எந்த எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு த்ரீ கொஸ்டின் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். மூணுக்குமே ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டு ஆன்சர் பண்ணிடுங்க. இப்போ எதுக்காக இந்த சமக்ர சிக்ஷா, ஜல்ஜீவன் இந்த ஸ்கீம் பற்றியெல்லாம் பார்க்கணும்னா, தமிழ்நாட்டுக்கு இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி, அப்புறம் ஜல்ஜீவன் இயக்கத்துக்காக மூவாயிரத்து நூறு கோடியை ம நம்ம தமிழ்நாடு அரசு கேட்டிருக்காங்க. ஆனால் அதை கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அடுத்து கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயில் திட்டம், ஓசூர்ல விமான நிலையம் அமைக்கிறதுக்கான கோரிக்கைகளையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அதனால தான் பார்க்குறோம். ஸோ அதனால தான் இந்த ஸ்கீமை பார்க்குறோம். அந்த சுச்சுவேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்றி இருபத்தி அஞ்சு நாளாக மாற்றிருப்பாங்க. அந்த ஸ்கீமோட நேமை மாற்றுறாங்க, அதை பற்றியும் பேசியிருப்பாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. அது என்ன செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மூணு நேரத்துக்கும் சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்கன்னா ஓரளவு பண்ணிட்டாங்க. ரேஷன் கடைகளில் ஃப்ரீயாக வந்து அரிசி கொடுக்குறாங்க. ஆனால் சரியான ஊட்டச்சத்துக்களோட அவங்களுக்கு அந்த மூணு வேளை சாப்பாடு கிடைக்குதா? இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், அதில் நமக்கு தேவையான சத்துக்கள் அப்படிங்கிறது தானே போகணும். சோறு சாப்பிட்டாலே போதுமா? அதோட சத்துக்களும் நமக்கு வேணும் இல்லையா? சத்தான சாப்பாடாக இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எல்லாருக்குமே நியூட்ரிஷன் அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்குது, சத்துள்ள சாப்பாடுங்கிறது குறைவாக தான் இருக்குது. ஸோ அப்போ அதை இம்ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அந்த சத்துக்கள் இல்லாததுனால நிறைய பாதிப்புகள், ரத்த சோகை, உடல் சோர்வு, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் வருது. ஸோ அதெல்லாம் குறைக்கணுங்கிறதுக்காக இப்போ ஃப்ரீயாக அரிசி கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேயே நம்ம சத்தையும் சேர்த்து கொடுத்துட்டா எப்படி அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகம் செய்யும் திட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல், அப்புறம் ஃபோலிக் அமிலம், இரும்பு சத்து, இந்த சத்தெல்லாம் செறிவூட்டி அதை வந்து ரைஸோட கலந்துருவாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி, அதை தான் நம்ம செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்கிறோம். எப்படி இதை கலந்துக்குவாங்கன்னா ஹண்ட்ரட் is to one அப்படிங்கிற விகிதத்தில், இப்போ நூறு கிலோ அரிசியில் ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றது. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா ரத்த சோகை இந்த மாதிரி பாதிப்புகள் வருது இல்லையா, அந்த ஊட்டச்சத்து குறைபாடுனால பாதிப்பு ஏற்படுது இல்லையா, அது வந்து கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த சோகை போன்ற நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளை வந்து நீக்கணுங்கிறதுக்காக செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டமானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தொடங்கியிருப்பாங்க. பொது விநியோகம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் வந்து அரிசி, தானியங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த கீழ் தான் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியும் வழங்குறாங்க. ஸோ பொ இந்த பொது விநியோக திட்டம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, இது ஃபர்ஸ்ட் இந்த இரண்டாம் உலக போர் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. நகர்ப்புறங்களில் உணவு பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ அப்போ எல்லாருக்கும் அந்த சாப்பாடு கிடைக்கிறத வந்து உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அது ட்ரைபல் பீப்புளுக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதிகமான வறுமை இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் பொது விநியோக திட்டம், அதாவது குறிவைத்து ரொம்ப ஏழையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாக உணவு வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். Targeted public distribution system, ration கடைகள்லாம் அந்த அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை தான் அந்த பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த பொது விநியோக திட்டத்தின் கீழ் தான் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியும் ரேஷன் கடைகளில் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா நான்கு வருஷத்துக்கு செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ரீசெண்டாக தான் வந்து ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் வரைக்கும் இந்த ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இயற்றப்பட்டது. அடுத்து தேசிய ஊட்டச்சத்து திட்டம், அதை தான் வந்து பிரதமரின் போஷான் திட்டம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் எட்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மக்கள்கிட்ட வந்து ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போஷான் திட்டம் அப்படிங்கிறதும் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது போஷான் ஸ்கீம்ங்கிறது. நெக்ஸ்ட் நேஷனல், வந்தே மாதரம் எந்த ஆண்டு தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் ஜனவரியில் வந்தே மாதரம் பாடல் வந்து தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பாடல் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல பக்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த பாடல் வந்து இயற்றப்பட்டு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து ஒன் இயர்க்கு செலிப்ரேட் பண்ணுவோம்னு நவம்பர் ஏழாம் தேதி அந்த செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எதுக்காக அதை பற்றி பார்க்கணும்னா, இந்த வந்தே மாதரம் பாடலை வந்து எல்லா ஸ்கூல்ஸ் அப்புறம் இந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் இல்லையா, அது எல்லாத்துலேயுமே இந்த வந்தே மாதரம் பாடலை பாடணும் அல்லது அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதுவும் வந்தே மாதரம் பாடலில் உள்ள ஆறு சரணங்களையுமே ஒழிக்கணும் அல்லது பாடணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல பக்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. வங்க தரிசனம் அப்படிங்கிற இலக்கிய இதழில் சட்டர்ஜி அவர்களுடைய ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவலுடைய ஒரு பகுதியாக தான் இந்த பாடல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியானுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து கொல்கத்தா கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கும். கொல்கத்தால வந்து காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல. அந்த மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வந்து இந்த பாடலை பாடியிருப்பாரு. ஸோ அதை அடுத்து தான் இந்த பாடல் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம தேசிய பாடலாக வந்து ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து தேர்வு பண்ணியிருப்பாங்க இந்த பாடலை. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தேர்வு செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா இது அரசியல் நிர்ணய சபையினால தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அவங்க தேர்வு செஞ்சது ரெண்டு சரணங்களை தேர்வு செஞ்சிருப்பாங்க இந்த பாடல்ல. இப்போ ஆறு சரணங்களுமே பாடணும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகமானது உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கான கொண்டாட்டம் ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் ஒட்டி நவம்பர் ஏழுலேருந்து தொடங்கி நடைபெற்று வருது. State and scheme Lakhpati Bitiya Yojana எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தில்லி. ஸோ டெல்லியில தான் இப்போ லக்பதி பிட்டியா யோஜனா அப்படிங்கிறது இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா, லக்பதி அப்படின்னா என்னது, பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க பள்ளி படிப்பை முடிக்கிறது வரைக்கும் அவங்க தொடர்ந்து படிக்கிறதை உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு fifty thousand fifty six thousand அப்படிங்கிறது ஒதுக்கிடுவாங்க. ஒவ்வொரு ஃபேஸாக வந்து அவங்களுக்கு டெபாசிட் பண்ணிட்டே வருவாங்க, வைப்பு தொகையாக வச்சுட்டே வருவாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த மெச்சூர் டைம் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி தொகையாக ஒன் லேக் அது மாறிடும். ஒன் லேக் ஆனதுக்கப்புறம் அவங்க எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து உயர்கல்வி படிக்கிறது, கல்விக்கான செலவுகளுக்காக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆகிய காரணங்களுக்காக பெண்கள் வந்து எங்கேயுமே இடையில ட்ராப் அவுட் ஆயிடக்கூடாது, தொடர்ந்து அவங்க படிக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக. ஸோ குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் நிதி பிரச்சனைகள் காரணமாக அவங்க பள்ளியை விட்டு வெளியேறாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க, லக்பதி பிட்டியா யோஜனா டெல்லியில. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா லாட்லி யோஜனா அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி எட்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட பேரை மாற்றினா இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த லக்பதி பிட்டியா யோஜனா அப்படிங்கிறது. இது ஏப்ரல் ஒன்னுலேருந்து செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் படிப்படியாக ஒவ்வொரு ஃபேஸாக வந்து படிப்படியாக வைப்பு தொகை வைப்பாங்க. அது ஒரு லட்சத்துக்கு மேலே என்னவாகும், அது மெச்சூர் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க எடுத்து அந்த பள்ளி படிப்புக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டிஃபென்ஸ் current affairs. சமீபத்தில் இந்தியா தாய்லாந்து இடையே கூட்டு விமானப்படை பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் மலாக்கா ஜலசந்தி. மலாக்கா ஜலசந்தியில தான் இந்திய விமானப்படைக்கும் தாய்லாந்து நாட்டுடைய விமானப்படைக்கும் இடையே விமானப்படை பயிற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த மாதிரி பயிற்சிலாம் ஏன் நடத்துறாங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துறது. ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டு பேசிக்கிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு உறவுங்கிறது வலுப்படும். ரெண்டு பேரோட டெக்னிக்ஸை வந்து கற்றுக்கலாம். அப்புறம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து ரெண்டு பேருமே ஒன்றா தான் அந்த மிஷனை பண்ணணும் அப்படிங்கிற டைம்ல ஏற்கனவே பழக்கம் இருக்கிறதுனால ஈஸியாக அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களுக்காக இந்த மாதிரி கூட்டு விமானப்படை பயிற்சி, கடற்படை பயிற்சி, அடுத்து இராணுவ பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் நடத்துகிறாங்க. இப்போ தாய்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே மலாக்கா ஜலசந்தியில ஒரு பயிற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அடுத்து இம்பார்ட்டன்ட் டே, உலக யுனானி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer February eleven. So February பதினொன்னுல தான் உலக யுனானி தினம், யுனானி மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பிப்ரவரி பதினொன்னுல இந்த டே செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்திய யுனானி மருத்துவர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியான முகமது அஜ்மல் கான் இவருடைய பிறந்த நாள் தான் நம்ம யுனானி டேவா செலிப்ரேட் பண்றோம் பிப்ரவரி பதினொன்று. இந்த வருஷம் தீம் என்னன்னா innovation and evidence in Unani practice அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் current affairs. ஆசிய ரைஃபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் இந்தியாவின் அனிஷ் பன்வாலா டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காரு. வெண்கல பதக்கம் வந்து இந்த அனிஷ் பன்வாலா வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் தான் அந்த அனிஷ் பன்வாலா. டெல்லியில தான் நடக்குது இந்த ஆசிய ரைஃபிள் மற்றும் துப் பிஸ்டல் சாம்பியன்ஷிப் போட்டி, துப்பாக்கி சுடுதல் போட்டி. அதில் இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டலில் வந்து ஆடவர் தனிநபர் பிரிவில் அனிஷ் பன்வாலா வெண்கல பதக்கம். இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டலில் ஜூனியர் ஆடவர் தனிநபர் பிரிவில் சூரஜ் சர்மா வெள்ளி பதக்கமும் முகேஷ் நலவல்லி வெண்கல பதக்கமும் வின் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டலில் வந்து சூரஜ், சஹில், முகேஷ் இவங்க கூட்டணி தங்கம். ஃபிஃப்டி மீட்டரில் பார்த்தீங்கன்னா ரைஃபிள் ப்ரோன் ப்ரோன் ஜூனியர் ஆடவர் பிரிவில் Adrian Karmakar gold medal. Fifty metre rifle prone junior அணிகள் பிரிவில் அட்ரியன், ரோஹித் கன்னியன், ஹேமந்த் பர்மன். இந்த நேமெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கே ஞாபகம் வந்துடும். ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி படிக்கிறது, ஸ்போர்ட்ஸ் நிறையா இருக்கே அப்படிங்கிறா நிறைய பேருக்கு வந்து பயம் இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஸ்போர்ட்ஸ் தான் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். எதுவுமே என்ன படிக்கிறதா இருந்தாலும் அடிக்கடி நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் பா பார்க்குறீங்க அல்லது திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அது அப்படியே ஞாபகம் வந்துடும். அப்படி தானே? அப்படி தான் எல்லாருக்குமே வந்து அந்த படிக்கிறது மெத்தட் அப்படிங்கிறது இருக்கணும். திரும்ப திரும்ப ஃபஸ்ட்டு ஒரு ரீட் கொடுக்கணும், second read, third read, fourth read அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஷார்ட் நியூஸ், இத்தாலியில் இப்போது குளிர்கால ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது நடக்குது. அதில் பயத்தலான் விளையாட்டில் ஃபிஃப்டி மீட்டர் தனிநபர் பிரிவில் இப்போது பிரான்ஸ் வீராங்கனை ஜூலியா சைமன் தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய இந்திய மாணவர்களோட எண்ணிக்கை இப்போது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் பக்கத்து நாடு வங்கதேசம், அங்கே வந்து பதிமூன்றாவது நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது இன்னைக்கு நடக்குது. அடுத்து லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். இப்போது பதினேழாம் தேதி current affairs test batch வந்து நம்ம சேனலில் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸ் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். இந்தியாவின் முதல் இசைச்சாலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மும்பை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் எத்தனை சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது? Answer four point three percentage. Indian Overseas வங்கியானது தொடங்கப்பட்டு தற்போது எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் தொண்ணூறு ஆண்டுகள். சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. வந்தே மாதரம் எந்த ஆண்டு தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. லக்பதி பிட்டியா யோஜனா எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் டெல்லி. சமீபத்தில் இந்தியா மற்றும் தாய்லாந்து இடையிலான கூட்டு விமானப்படை பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் மலாக்கா ஜலசந்தி. உலக யுனானி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer February eleven. ஆசிய ரைபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப்பில் இருபத்தி ஐந்து மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் இந்தியாவின் அனிஷ் பன்வாலா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.